பிரச்சனை தெரியட்டும், போய் மூஞ்சில காரி துப்பிட்டு போவோம்.
அது ஏன் பிரச்சனை, அதை நான் பாத்துக்கிறேன். நீங்க என்ன சொல்ல வந்தீங்களோ அதை சொல்லுங்க, ப்ரூஃப் பண்ணுங்க. விட்டுட்டு சும்மா அவரை பத்தி பேசிட்டு இருந்தீங்கன்னு வைங்களேன்.
பாருடா என் பேரனுக்கு என் பேத்தி நல்லா தான் சப்போர்ட் பண்ணுது. உன்னையே ஏமாத்திட்டு இருக்கான், அதுவே உனக்கு தெரியல. இது வேற கூட போய் அங்க இருந்த அவன் லட்சணம் கூட தெரிஞ்சுக்காம ஒரு பொம்பளை பொறுக்கிய.
புருஷன் பொண்டாட்டி சும்மாவே இருக்க மாட்டீங்களாமா? ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பீங்களா? எனக்கு புரியல. தினம் தினம் ஏதாவது ஒரு கதையை எடுத்துட்டு வருவீங்களா? எனக்கு புரியல. இப்ப எதுக்கு என் பையனை வம்புக்கு இழுத்துட்டு இருக்கீங்க ஆளாளுக்கு? அமைதியா இருக்கன்றதுக்காக சும்மா இருக்கேன்னு அர்த்தம் இல்ல, புரியுதா? ஏதோ போனா போட்டா என் பொண்டாட்டி வருத்தப்படுறாளேன்னு சும்மா இருந்தா நீங்க ரொம்ப பேசிட்டு இருக்கீங்க. என்ன நேத்து நானும் உங்க பொண்ணை வச்சு பிரச்சனை பண்ணீங்க, இன்னைக்கு நானா வேற ஏதோ ஒரு பொண்ணுன்றீங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? என்ன என் பையனை சும்மா சும்மா சுத்தி சுத்தி அடிச்சிட்டு இருக்கீங்க. உங்க பொண்ணை வேணான்னா என்ன வேணா பண்ணுவீங்களா?
என்னமோ யோகியமான பையனை பெத்து வச்ச மாதிரி பேசுறீங்க. ஒழுக்கம் கெட்டவன் தானே அவன்.
கேட்டவன் சரி நிரூபிங்க ஒழுக்கம் கேட்டவன்.
போன் எடுத்து பாருங்க, அப்ப தெரியும்.
நாங்க அதெல்லாம் பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. நீங்க தானே சொன்னீங்க, நீங்க நிரூபிங்க.
இன்னும் 10 நிமிஷம் பாருங்க, ஒரு பொண்ணு வருவா.
10 நிமிஷத்துல பாக்குறேன். அது எந்த பொண்ணு நானும் பாக்குறேன். யாருக்கு எந்த வேலையா இருந்தாலும் சரி எங்கேயும் போக கூடாது. அது என்ன பொண்ணுன்னு பார்த்துட்டு தான் நகர்றோம்.
சரிங்க மச்சான், எந்த வேலையா இருந்தாலும் பரவாயில்ல, அது என்னன்னு ஒரு அரை கூட இருந்து கூட கிளம்பலாம்.
ஆமா மாப்பிள்ள, விட்டா ரொம்ப பண்ணிட்டு இருக்காங்க. நானும் பார்த்துட்டு இருக்கேன். இன்னைக்கு என்னன்னு தெரியட்டுமே. நிரூபிக்காம போட்டோம், அதுக்கப்புறம் எல்லாரும் என்ன கெதிக்கு போறாங்கன்னு மட்டும் பார்க்கலாம். நானும் ஐயோ நம்ம ஒண்ணு எதிர்பார்த்தா இங்க வேற ஒண்ணு நடக்குது.
நல்ல புள்ள பெத்து வச்ச மாதிரி தான் பேசுறாரு.
எங்க மாமாவையா பேசுற? இன்னைக்கு நீ அதோ கதி தான் என்கிட்ட.
ஓய், நாளைக்கு ஈவினிங் வந்துடுறியா?
நாளைக்கு ஈவினிங்கா?
ஏய் அதெல்லாம் முடியாது, நான் கரெக்டாக பொண்ணு வீட்டுக்கு கூப்பிட்டு வரேன்.
ஹலோ, என் தங்கச்சி என் வீட்டுல இருந்தா வரணும்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் பொண்ணு வீட்டுக்கு கூப்பிட்டு வரோம்.
நான் பொண்ணு வீட்டுக்கு வாங்க, நான் வந்து என் தங்கச்சி கூட்டு போறேன்.
கம்முடா, ரொம்ப தூரம் ட்ராவல்லாம் வேண்டாம்.
அதான் நாளைக்கு சாயந்தரமே கூட்டு போறேன். நான் எங்க வீட்டுல இருக்கட்டும், நாளைக்கு நான் கூட்டு வந்துக்கிறேன்.
அதெல்லாம் முடியாது முடியாது.
யாருமா என்ன சொல்றான்ட்டு?
நான் வரேண்ணா.
என் தங்கச்சி.
ஏய் என்ன திமுறா திமுறான்னு?
யார் வேணாலும் யார் இஷ்டத்துக்கு வேணாலும் முடிவு எடுத்துக்கலாம்ல. அவங்கவுங்களுக்கு பர்சனல் இருக்கு, அவங்கவுங்க அவங்க இஷ்டத்துக்கு முடிவு எடுத்துக்கலாம்ல. அதனால நான் வரேண்ணா.
அவளே இப்படி இருக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு பழி வாங்குறான். இவ இருக்காளே, ஒரு பெல்ட் வச்சு கொடுக்கணும் போலவே இருக்கு. எங்க தர விட்றா? கிட்ட இழுத்துக்கோன்னு தோணுது, கத்துவாளே.
என்னம்மா யாரும் வருவாங்கன்னா அரை வரை சின்ன வரல.
இல்ல ஃபிளைட்ல இருந்து இறங்கிட்டு ஏர்போர்ட்ல இருந்து இங்க வர வேண்டாம்.
ஃபிளைட்டு எந்த ஃபிளைட் ஏறினாங்க?
நேத்து ஏறி இருக்காங்க டைரக்ட் ஃபிளைட்ல.
ஏய், டைரக்ட் ஃபிளைட் நேற்று இருக்கா பாரு. நேற்று இல்லைன்னு நினைக்கிறேன்.
உனக்கு எப்படி தெரியும்?
யூஎஸ்ல தான் பனி சாமியா கொட்டுதே, நிறைய ஃபிளைட் கேன்சல் சொன்னாங்களே பாரு.
ஓ இப்போ ஆப் எடுத்து செக் பண்ணிடுறேன்.
வா, ஃப்ரெண்டுக்கு சப்ப கட்டு கட்டுறீங்களா?
ஆமா, உங்ககிட்டயும் ஃபோன் இருக்குல்ல, எடுத்து பாரு.
டேய், நேற்று யூஎஸ்ல இருந்து எந்த ஃப்ளைட்டுமே கிளம்பல. நேற்று ஃபுல்லாக எல்லா ஃப்ளைட்டும் அவங்க இது பண்ணி வச்சிருக்காங்களே. அங்கே செம ஸ்னோஃபாலாமே.
நானே கேள்விப்பட்டேன், அமைச்சர் ஒருத்தர் கிளம்ப வேண்டியது, ஸ்னோஃபாலும் கேன்சல் ஆயிடுச்சுனாங்க. அதனால டவுட்டா கேட்டேன். இந்த ஃபிளைட் எடுக்கல, அப்புறம் எப்படி இன்னைக்கு வருவாங்க? இன்னைக்குமே அவங்க ஃபிளைட் எடுக்கல, 2 நாள் அவங்க ஃபிளைட் எடுக்கல, நாளைக்கு எடுக்க போறது இல்ல. அப்புறம் எப்படி அங்க வந்து வருவாங்க?
என்ன சொல்றான்? ஃபிளைட் ஏறிச்சுன்னு தானே ஃபோன் பேசிட்டு இருந்தான்.
வேற நாடா இருக்கும்.
உங்களுக்கு என்ன பிரச்சனை? எந்த நாட்டுல இருந்து வருதுன்னு உங்களுக்கு தெரியலையா? என் ஃபோன் நம்பர் இல்லையா?
அவன் தானே பேசணும்.
என் கையில இருக்கிறதே அவன் ஃபோன் தான்.
வெளிநாட்டுல இருந்து ஒரு கால் வந்திருக்கும் பாரு, இல்லைன்னு சொல்லி பாப்போம்.
இந்த ஃபோனை காலையில இருந்து நான் தான் வச்சுன்னு இருக்கேன்.
போய் சொல்லாத தம்பி, அவன் பேசுனதை நான் பார்த்தேன்.
எனக்கு தேவை இருக்கு, என் ஃபோன் ரிப்பேருன்ட்டு இந்த ஃபோனை காலையில இருந்து நான் தான் வச்சுன்னு இருக்கேன். கடைக்கு போகும்போது தான் என் ஃபோனை நான் வாங்கவே போறேன். பத்திரிக்கை வைக்க போகணுன்றதுனால ரெண்டு பேருக்கும் மியூச்சுவல் ஃப்ரெண்ட்ன்றதுனால அவன்கிட்டயும் அது இருக்கும்ட்டு நான் தான் அவன் ஃபோனை வாங்கி வச்சிருக்கேன். அப்புறம் காலையில இருந்து நான் வச்சுன்னு இருக்கேன், நான் தான் பேசினேன்ற.
அதில் வச்சது என் பொண்டாட்டி ஃபோன்.
ஐயோ என்ன நடக்குது எனக்கு புரியலையே. ஏன்பா நீ ஒரு பொண்ணு வந்துடும் பயப்படல, நடங்கல? ஓ, உன்கிட்ட வந்து குறை சொன்ன மாதிரியே பேசினே அவனே திருப்பி கேட்கிறேன். பையன் உங்களை ஏமாத்துறான், அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
தயவு செஞ்சு ரூமுக்கு போயிடுமா, இல்லை உன் புருஷனுக்கு ஹாஸ்பிட்டல் போயிடு. இன்னைக்கு தான் டிஸ்சார்ஜ், தயவு செய்து அங்கே கிளம்பு.
நாளைக்கு தான் டிஸ்சார்ஜ். அங்க நிறைய பேர் இருக்கக்கூடாதுன்னு அதனால தான் நானே வந்தேன்.
உன் பொண்ணு எங்க?
அவ அவங்க ஃப்ரெண்டுங்களோட வெளியே சுத்தி பார்க்க போயிருக்கா. ஓ, ஒரு அப்பா மூக்குல அடிபட்டு ஹாஸ்பிட்டல் இருப்பாரு, பொண்ணு ஊர் சுத்தி பார்க்க போயிருக்குது. உன் பொண்ணை கண்டிச்சு வாழ, அப்புறம் என் வீட்டு பேரனை பத்தி குறை சொல்லவா? எங்க குடும்பத்துல நீங்க தலையிடாதீங்க.
ஏன் ஆயா, நீ தான் எங்க குடும்பத்தை தலையிடக்கூடாது, புரியுதுல?
தேவா, உனக்கு இருக்கு சிறப்பான சம்பவம்.
இன்னும் உங்க நாத்தனார் வரைக்கும் ரூம்லயே இருங்க, இல்லையா ஹாஸ்பிட்டல் போயிடுங்க, இல்ல உங்க மாமியார் வீட்டுக்கு போயிடுங்க. தயவுசெய்து இங்க இருந்து பிரச்சனை கொடுக்காதீங்க. எங்க கண்ணில் படாம இருக்கிறது தான் நல்லது சொல்லிட்டேன்.
அதனால நீங்க புரிஞ்சுப்பீங்க, அப்ப தெரியும் உங்களுக்கு.
இவ்வளவு பண்ணிட்டாலும் உனக்கு இருக்கு.
எல்லா வேலையும் போய் பாருங்க, இப்படிதான் இருப்பாங்க, அதெல்லாம் கண்டுக்காதீங்க.
தானப்பா எல்லாருக்கும் வேலை இருக்கு, எழுந்துருங்க. நம்ம கல்யாண வேலை பார்ப்போம். கண்டதெல்லாம் பார்த்துட்டு நமக்கு தலைவலி தான் வரும். இருக்கிற வேலையை விட்டு இல்லாத தேவையில்லாத விஷயத்தை ஏன் பார்க்கணும்? எழுந்துருங்க எல்லாரும்.
என்னடி என்ன காரணம்? எதுக்கு ரூம் வாசலுக்கு வந்தே அவனும் குதிக்கிற?
அதான் சொன்னேன்ல என்ன பண்ணணும்ட்டு. இப்போ காலேஜ்ல இருந்து வருவீங்கன்னு தான் காத்துட்டு இருந்தேன்.
சரி விடு, இன்னைக்கு எனக்கிட்ட நான் இதை புழக்கத்துக்கு.
ஆமா, அன்னைக்கு லா கொடுத்தாலும் இன்னைக்கு நீ கொடு.
திட்டா போச்சு.
புருஷன் சீண்டிக்கிட்டே இருக்காங்கடி குடும்பமா சேர்ந்து.
சரிடா கேர்லி, டென்ஷன் ஆகாத, வச்சு விளாசிடலாம்.
அந்த ஆள் இங்க எங்கேயும் இல்லை தானே?
தெரியுமே என்ன தேடுவேன்னு. நான் தான் என் வேலையை முடிச்சுட்டு அப்பவே 20 நிமிஷத்துல வந்துட்டேனே. இருந்தாலும் கொஞ்சம் பல்ல கடிச்சு பொறுத்துக்கிட்டு இருந்தேன். நீ என்ன பண்ணணும்னு பார்க்கணும்ல, அதுக்காக தான் நான் இந்த ரூம்ல இருப்பேன்னு யோசிக்க மாட்டேன்ல.
ஆண்டியா?
அந்த ஆளுக்கு தெரியக்கூடாது.
அட கடவுளே, கிட்ட இருந்தா செல்லம் புச்சின்றா, தள்ளி நின்னா அந்தாள் இருந்தாளுன்றா.
டி செல்லம் புஜ்ஜி பட்டுன்னு கொஞ்சம் அந்தாளுன்ற.
நீங்க ரெண்டு பேரும் வர வரைக்கும் என்ன தனியா விட்டு போனார்ல, அப்ப அந்த ஆள் தான்.
சிச்சோ, என் செல்லம் கோவமா இருக்கா?
புருஷனாடி ஆளே இல்லாத நேரத்துல உன்னை விட்டு போனது.
வீட்டுல நான் மட்டும் தான் தனியா இருந்தேன் தெரியுமா?
ஐயோ, தனியா இருந்தாளா? சே, நம்ம இந்த ரூம்ல ஒழிச்சிட்டு இருக்கிறதுலேயே கவனமா இருந்தோமே.
எவ்வளவு போர் அடிச்சது தெரியுமா? ஒரு தண்ணி எடுத்து கொடுக்க கூட ஆள் இல்லை.
இல்லை சாரிடா, இதுக்கப்புறம் வெளியே போகிற வேலையே இல்லை. இது சர்ப்ரைஸாக பண்ணணும், வேற யாரையும் கூத்து விட முடியாதுல்ல, அதனால தான் தங்கம். இனிமேல் என் பொண்டாட்டி விட்டு நகர மாட்டேன், அரை செகண்ட் நகர மாட்டேன், ஓகேவா? அதுக்கப்புறம் உன் புருஷன் ஒன்று போட்டு நாப்பில் பார்த்து பண்ணணும், ஓகேவா?
சரிடா.
ரூம் போறதுக்கு கூட கஷ்டமா ஜஸ்ட் ஒரு ஸ்டிக்காவது வைக்கலாம். அது இந்த வீட்டுல வைக்க இப்ப யாருமே இல்லை, நான் எப்படி நடந்து போனேன்?
அச்சோ, சே, இதெல்லாம் யோசிச்சு இதை மறந்துட்டேனே.
உனக்கு தானே ஸ்டிக் வாங்கி கொடுத்தால, அப்புறம் என்ன?
கேடிங்களா, ஸ்டிக் இருக்கா இவகிட்ட?
ஆ, அதை வச்சு தான் போயிட்டு வந்தேன்.
நான் இல்லாத நேரத்தையும் ஒரு ஸ்டிக்கை வச்சு நடந்துட்டு தான் இருக்கா. என்னை ஏமாத்திட்டு இருக்கா இவ. இப்போ ஸ்டிக்கு தேடுறேன். இவ்வளோ தைரியம்.
நடக்க வருதா?
ஆ, லெஃப்ட்ல ஸ்டிக்கை பிடிச்சிட்டு மேடம். ரைட்டை லைட்டாக செவுத்துல வச்சுப்பேன், ஒரு புஷ்காக நடந்துருவேன்.
இப்போ சரி, மாட்டி விட்டுறாத.
ஆ, திருப்பி அதை ஒழிச்சு வச்சுட்டேன்.
எடுக்கிறதுக்கு நீ நடக்கணுமேடி.
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் கை கட்டுற தூரத்தில் தான் வச்சிருக்கேன்.
அப்ப சரி, என்னடி இன்னும் வரல?
வரும். இது பசிக்கிற டைம்ல ஏதாவது தின்ன வரும். ஆள் இல்லைன்னு தெரியும், வந்து எடுத்துட்டு போக வரும்.
போயிட்டாங்கடி.
என்னம்மா என்ன, யாரும் வாசல்ல நிக்கிறீங்க?
ரூமுக்கு ஒன்றும் உங்களுக்கு சொந்தம் கிடையாது, புரியுதுல்ல? இது எங்க வீராண்ணா வீடு, எங்க வேணா நிற்போம்.
என்னம்மா என்ன ரொம்ப ஆனவா பேசுறீங்க?
நீங்க கூட தான் ரொம்ப ஆர்வமா பேசுறீங்க.
ஓ, நான் இன்னைக்கு பேசுறதுக்கு என்ன அடிக்க வந்திருக்கேன் நீ? ஓ, என்ன அடிச்சிருவ நீ.
ஓ, அப்ப தெரியுது எதுக்கு வந்திருக்கோன்னு. அவ தான் ஆல்ரெடி சொல்றாள்ல, அவ புருஷ விஷயத்துல தலையிடாதீங்க தலையிடாதீங்கன்ட்டு.
இங்க பாரு, இப்பவும் சொல்றான், அது நல்லதுக்கு தான் சொல்றான். அவன் கேடு கெட்டவன், கேடு கெட்டவன், கேடு கெட்டவன்.
அவர் தான் கேட்டு கெட்டவர்ல, நீங்க எதுக்கு உங்க பொண்ணை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
அது அது என் பொண்ணுமா, அது அவங்க அத்தைக்காக தியாகம் பண்ணுது.
அவளும் அவங்க மாமாக்காக தியாகம் பண்ணிக்கிறாளாம், நீங்க வீட்டுக்கு கொடுத்துட்டு போயிடுங்க.
அம்மா இதெல்லாம் நீ பேசுற வச்சுக்காத.
எதுக்கு தேவையில்லாத கதை? வந்ததை கொடுத்துட்டு வா போலாம்.
அதானே.
அம்மா என் மேல கையில வச்சா நான் என் பொண்ணு மாதிரி அமைதியா இருக்க மாட்டேன். என் நாத்தனார்ட்ட போய் முதல்ல சொல்லி.
சொல்லு, எனக்கு என்ன பயமா?
அதானே, சும்மா நடந்துட்டு இருந்த என் ஃப்ரெண்டோட கையை பிடிச்சி முறுக்குனீங்க, அதனால வலி தகாம வடிச்சா நான் சொல்வேன்.
ஐயோ, எல்லாத்துக்கும் ஒரு கதை வச்சிருக்குமா இது? அதை யாரும் நம்ப மாட்டாங்க.
உங்க நாத்தனாரே நம்போம் சொல்லுவோம். வெளியே இப்படி உங்க புள்ளைய பத்தி பேசினாங்க, எல்லாரும் தட்டி கேட்டாங்க, அந்த கோவத்தை இவன் மேல காமிச்சிட்டாங்கன்னு சொல்லுவோம்.
ஐயோ, இப்படி சொன்னா மொத்த குடும்பமே நம்புமே. யாருமா நான் இப்போ சொல்றேன், நடந்ததான் சொன்னேன், நான் எட்டு கட்டி தான் சொல்லல.
8னா கட்டுங்க, 7னா கட்டுங்க, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. அவரை பத்தி சொல்றதுக்கு நீங்க யார்? அவர் வச்சுக்கிட்டோம், எத்தனை பொண்ணுன்னு வச்சுக்கிட்டோம், அது ஏன் கவலை? அது உங்களுக்கு என்ன பிரச்சனை?
என்னம்மா இப்படி பேசுற? அவன் ஒரு பொம்பளை பொறுக்கின்ற.
பரவாயில்ல, இருந்துட்டு போட்டோன்ற எனக்கு சந்தோஷம் தான். இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை?
சந்தோஷமா கேட்க கூட முடியாதே.
அதுக்கு அவருக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், நான் பண்ணிக்கிறேன். அதுல தலையிட நீங்க யாரு?
என் பொறுப்பு இல்ல, அதனால வாழ்க்கை கெடக்கூடாது நான் பார்த்தேன்.
என் புருஷன் எங்க வாழ்க்கை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும்.
என்ன உங்க மாமா கிட்ட சொல்லவா?
அவங்க கிட்டயே தான் நான் சொன்னேன்ல, எனக்கு புருஷனா அது அவர் தான்ட்டு. அதனால அவர் என் புருஷன், அவரை நான் பார்த்துப்பேன். என் புருஷன் விஷயத்துல கண்டவங்க தலையிடுறது எனக்கு பிடிக்கல, பிடிக்கல, பிடிக்கல.
கத்தாத, இதுங்கிட்ட எது கத்திக்கிட்டு?
கோத்து குளத்தி போட்டு சாவடிக்கலாமா இருக்குது. தம்ம தூண்டதுக்கு என்னென்ன வேலை பார்க்குது?
அதானே, கத்திரிக்காய் கை கால் முளைச்ச மாதிரியே இருக்குது. ஆனா அது பண்ற வேலையெல்லாம் பாரு.
அம்மா என்ன ரொம்ப நக்கலா பேசுறீங்க?
என் சுண்டு வரல் சைஸுக்குதுன்னு உனக்கு இவ்வளவு திமிரா?
என்ன
அதுக்கு ரொம்ப நேரமா என்ன என்னன்னு இருக்கா, தவிர ஏதாவது பேச சொல்லிக் கொடுக்க உங்க புருஷன் இல்லையா? சும்மா வெறுப்பேத்திக்கிட்டு.
ரெண்டு போடுறி அப்படியே நான் பார்க்க பார்க்க குளிர் அளவுக்கு போடு.
அம்மா என் மேல கை வச்சேன்னு வையேன். எதுக்கு என் கிட்ட வர? எதுக்கு என் கிட்ட வர?
எதுக்கு பின்னாடி போறீங்க? நில்லுங்க நில்லுங்க.
பாருமா, அதெல்லாம் தப்பு. விடு, எதுக்கு இப்படி தூக்கி பிடிச்சு இருக்க? விடு.
பலார் பலார்னு ரெண்டு குட்ரி.
ஏய், ரெண்டே ரெண்டு தானா?
ஏ தாழுதா பாரு, செத்து கித்துற போயிது.
போட்டோன்றேன், இதெல்லாம் எதுக்கு வாழ்ந்துக்கிட்டு?
அம்மா விட்டுருமா, வலிக்குதுமா வலிக்குதுமா. இரு, என் நாத்தனார் கிட்டே சொல்.
ஒன்று போட்டு.
உன் ஆசைக்காக ஒன்று போட்டேன்ல, இப்ப என் ஆசைக்காக என் கேர்ளி என்னென்னலாம் குடும்பத்தோட சேர்ந்து பண்ணீங்க. ஒரு நாள் உன் புருஷனுக்கும் இது இருக்கு, இரு. ரசிச்சு ரசிச்சு பார்க்கணும், கொடுக்கணும். ஜாக்கிரதை, இன்னொரு வாட்டி குடும்பமா ஏதாவது பண்ணீங்கன்னு வைங்க.
திரும்பவும் சொல்றேன், என் புருஷனை அசிங்கப்படுத்தணும்னு நினைக்காதீங்க. அடுத்த வாட்டி கொன்னு புதைச்சிருவேன், ஜாக்கிரதை.
பேசினா தானே, இதுங்கெல்லாம் ஏன் நம்ப மாட்டேங்குங்க? என்ன வந்துச்சு எனக்கு என்ன படுவீங்கல்ல, அப்ப படுங்க.
என் புருஷனை பத்தி, அவர் ஒழுக்கத்தை பத்தி உனக்கு என்ன தெரியும்? அவர் அசிங்கமா பேசுற?
கத்தாத கேர்ளி.
இவ்வளவுதான் மரியாதை. நேத்து நானா உன் பொண்ணு கூட வச்சு பேசுறேன், இன்னைக்கு என்னடானா இன்னொரு பொண்ணு கூட. என்ன? என் புருஷன்லாம் ஸ்ரீராமருக்கும் மேல, தெரிஞ்சுக்கோங்க. ஸ்ரீராமர் கூட அந்த ஜென்மத்துல கட்டிக்க மாட்டேன், எல்லாரும் அடுத்த ஜென்மத்துல கட்டிக்கிறேன்னு அட்வான்ஸ் புக் பண்ணாரு. என் புருஷன் எல்லா ஜென்மத்திலயும் நான் மட்டும் தான் வேணும்னு நினைப்பாரு, தெரிஞ்சுக்கோங்க.
ஏய் பஞ்சு.
என்ன?
புசுக்குன்னு ஸ்ரீராமன் மேலன்னு சொன்னியே.
ஒன்னும் பொய் சொல்லலையே. அவர் எத்தனை பேருக்கு அடுத்த ஜென்மத்துல அதுக்கு அடுத்த ஜென்மத்துல கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வாக்கு கொடுத்தாரு. நான் ஒரு பொண்டாட்டி தான் வரணும்னு சபதம் போட்டுட்டேன், சத்தியம் பண்ணிட்டேன், அதனால வாழணும் வாழணும்னு. சத்தியம் பண்ணலின்னு அவரும் வாழ்ந்திருப்பாரு போல. அதனால நீ அடுத்த ஜென்மத்துக்கு வா, நீ அடுத்த ஜென்மத்துக்கு வா, அதுக்கு அடுத்த ஜென்மத்துக்கு வான்னு தானே அவர் சொன்னாரு ஒவ்வொருத்தர்கிட்டயும் வாரம் கொடுக்கும்போது. ஆனா என் புருஷன் எல்லா ஜென்மத்துலயும் என்ன தானே கேக்குறாரு.
அது என்னவோ சரிதான், கரெக்ட் கரெக்ட், ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன்.
இன்னொரு வாட்டி என் புருஷன் பக்கம் வந்தீங்க அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
அப்படியே ஓடி வந்து கட்டி பிடிச்சி மொத்தம் கொடுக்கணும் போல இருக்கு. மாட்டேன் மாட்டேன், வச்சு சேர்த்து வச்சு அப்புறம் பார்த்துக்கிறேன். ஆனால் இன்னைக்கு ஃபுல்லாக என்கிட்ட மூட் அவுட்டாக இருப்பேன்னு நினைக்கிறேன். இவ்வளோ ஆசையாக பேசணும்னு கொஞ்சம்னு ஆசையாக இருக்கு. வேற ஏதாவது சொல்லி கொஞ்சலான்னு பார்த்தா கூட இன்னைக்கு வரமாட்டேன் போல இருக்கு கிட்ட. எப்படியாவது உனக்கு கிட்ட இருக்கிறேன், இறுக்கி பிடிச்சி வச்சுக்கிறேன்.
இரு, இரு, என் புருஷன்கிட்ட போய் சொல்றேன்.
இதுக்கெல்லாம் இதுவே போதுமா?
இப்போதைக்கு இது போதும், அப்புறம் பாத்துக்கலாம், வா போலாம்.
ஏய், உன்னோட ரிவர்ஸ் டாஸ்க்ல செமையா இருக்கே. இதே மாதிரி அவனே ஒன்று கொடுத்தோன்னு வையேன், அப்படியே இன்பமா இருக்கும்.
அவன் பிரச்சனை பண்ணாம வாயை மூடிட்டு இருந்தா உனக்கு நல்லது. இதை ரெண்டுத்துக்கு அதையும் திருப்பி எடுத்துட்டு வந்தான்னு வையு, நானே அவன் மூக்க உடைப்பேன்.
பார்க்கலாம் பார்க்கலாம், வா போலாம்.
இல்ல
துளி கூட நம்பிக்கை இல்லை, வா போலாம்.
ஏய், இதோட இந்த கதை யாருக்கும் தெரியக்கூடாது, புரியுதுல்ல? யாருக்கு கூட தெரிய வேண்டாம்.
சரி சரி வா, சொல்ல மாட்டேன்.
அப்போ வா போலாம்.
செல்லக்குட்டி இருக்கிட்டாரு.
ஓகே போலாம்.
எல்லாம் என் பயம் டூர் சுத்த போயிட்டீங்க போல.
பத்திரிக்கை வைக்கிற வேலை வந்துச்சாடா?
அவ எங்கள் தனியா இருந்தா நானும் லாவண்யாவும் வர வரைக்கும்.
என்னவோ சரிதான். ஓய் வாங்க.
நாளைக்கு எப்போ போகலாம்?
ஏய் நான் சொல்லிட்டு நாளைக்கு நான் கூப்பிட்டு போறேன்ட்டு.
அவங்க கூட அவங்க வீட்லயா? அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் முடியாது. நாளைக்கு நாங்களே கூப்பிட்டு போறோம்.
சாமி கும்பிட்டு கிளம்பிடலாம்டா.
ஓகேடா.
முக்கியமா வெறுப்பித்தத
போனீங்களா? போங்க.
ஏன் உட்காரு. வழியில் வச்சு கொஞ்சம் போல இருக்கு. வெறுப்பேற்றாலே இந்த வச்சு வச்சு கொடுக்கணும்னு ஆசையா இருக்கு. கிட்ட கூட வர மாட்டா வேணுமே. நாளைக்கா?
அப்புறம் என்ன பிளானு?
அம்மா வந்தோடனே அம்மா வீட்டுக்கு போகிறது தான் பிளானு.
கூட இங்கே கூட இல்லையா நைட்டு? ஏய் என்ன?
நாங்களும் இங்கே வந்திருக்கோம் என்ன?
அங்கே கூழ் காசுவாங்க, அதெல்லாம் நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. நாளைக்காக வேலை பார்ப்பாங்க. அப்புறம் 2-3 மீனுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லணும், அதெல்லாம் சொல்லணும். அப்புறம் அவங்க வாங்கிட்டு வந்திருப்பாங்க டப்பா, அதெல்லாம் பார்க்கணும். எனக்கு அங்கே தான் வேலை இருக்குது. அப்படியே அதெல்லாம் பண்ணிட்டு நான் அம்மா கூடவே தூங்கிடுவேன்.
ஏய் சாரி, வேலை என்னன்னு உனக்கு தெரியும்ல?
தெரியுமேடா, ஃபாரின்ல இருந்து யாரும் வருவாங்க, அவங்களை ஒளிச்சு வைக்கிறது.
ஆ அப்படி சொல்லுங்கண்ணா.
கொஞ்சம் சிக்க வைக்கவா?
ஆ தெரியும்.
நாங்கெல்லாம் பத்திரிக்கை வைக்க போனோம், அவங்க காலேஜ் போயிட்டு வந்தாங்க. நீ எங்க போன? ஆள் இருக்கும்போது இழுத்து பிடிக்கிறவன் அந்த பொம்பளை சொன்ன மாதிரி நீ எங்கேயும் வெளியே தானே ஓடி இருக்க, என்ன காரணம்?
ஏய் போடா, என் பொண்டாட்டிக்கு உண்மை தெரியும். நான் எதுக்கு வளர்க்கணும்?
எனக்கு அந்த உண்மையும் தெரியாது.
ஓய் நான் எங்கே போனோன்னு தெரியாது.
கூப்பிட்டு போனீங்களா என்ன? கூப்பிட்டு போக முடியாது சொன்னீங்க. அப்புறம் நான் எப்படி உங்களை நம்புறது?
கேட்டிருக்க.
ஆமா லவ், நான் கேட்டேன், அப்படியும் கூப்பிட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
ஓய் நீ வாயை திறந்து ஒரு கூட வரேன்னு கேட்டிருக்க.
ஆமா நானும் வருவேன்னு சொன்னேன்.
அப்படியே ஒரு ஒதுக்கி வச்சுட்டு போயிருக்காரு.
ஆமா.
இங்கே வா நீ, இங்கே வா என்ன?
ஒன்றும் தேவையில்லை, நீ என் தங்கச்சி ஒதுக்கி வச்சிடல, இப்போ அவனை ஒதுக்கிட்டா.
டேய் உசுப்பி சதுரன்னு கூட அவள நீ வாங்க.
முடியாது.
இவட்டுக்கு எந்த நாளும் வேலைக்கு ஆகுது, தூக்க வேண்டிதான்.
டேய் எதுக்கு ஏதாச்சும் நடந்து கூட
பொண்டாட்டி என்கிட்ட தான் இருப்பா.
ஆனா நான் யார் கூடயும் இருக்க விரும்பல. நான் உன்கிட்ட தான் இருக்க விரும்புறேன்.
என்னம்மா விட்டு போனதுக்கு உனக்கு இவ்வளோ கோவம் வருது?
நான் கீழே தான் வர விரும்புறேன்.
ரொம்ப பிடிக்காதா?
நான் அப்படிதான் பிடிப்பேன். என்ன?
கோவிந்த் பொண்டாட்டிக்கு புருஷன் மேலே பாசம் இல்லை?
இல்லை.
சரி தம்மா, sorry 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 sorry. பட்டு பட்டானி எங்கேயும் விட்டு போக மாட்டேன், ஓகேவா? பரவாயில்ல, வேலை உனக்கே தெரியும்ல. சரி எனக்கு புரியுது, உனக்கு போர் அடிச்சிருக்கோம், வீட்டில் யாருமே இல்லை. சாரிடா. நீ ரொம்ப பிடிப்பியா? அம்மா வீட்டுக்கு எப்போ போகிற? அப்போ புருஷன் வேண்டாம்.
கல்யாண பிளான் என்ன? எதுவும் பேச மாட்டீங்க?
அம்மா நிறைய விஷயம் இருக்குல்ல பேசுறதுக்கு.
பேச்சு காரணம் காரணம் எங்க அண்ணா கிட்ட விடுங்க.
ஏய் நான் செல்ல புருஷன் தானே, ஒரு வாட்டி மன்னிச்சிடு.
இவ்வளோ கெச்சன
நான் தான் சொன்னேன்ல.
கூட்டு போயிருக்கலாம்ல, நான் கார்லயே உட்காந்துட்டு இருந்திருப்பேன்ல.
அதில் உட்காந்துட்டு இருந்தா ரொம்ப பிடிச்சிருக்காதா?
நான் ரோடு வண்டி போகும், ஏதாவது போகும், நான் வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருப்பேன்ல.
அது அது எப்படி எனக்கு வெளியே இருக்கே வெளியே இருக்கேன்னு ஒத்துக்கிட்டே இருக்கும், என்னால் பேசக்கூட முடிஞ்சிருக்காது.
நான் அண்ணா கிட்ட போறேன், எனக்கு பிடிக்கல, எனக்கு கஷ்டமா இருக்கு, என்னை விடுங்க. என்னால முடிஞ்சா நான் யார் தேவையும் எதிர்பார்க்க வேண்டாம்ல.
எனக்கு இந்த நிலமை தேவையில்லைல்ல. மாட்டிங்கன்னா போயிருந்துருப்பல்ல. அவங்க டிபெண்ட் பண்றதுனால தான் எனக்கு இதெல்லாம்.
ஏய், என்ன இப்படிலாம் பேசுறா?
விடுங்கன்னு நான் யார் மடியிலும் உட்கார விரும்பல. என்னை ஒதுக்கி வைக்கிற மாதிரியே இருக்கு எனக்கு.
நீங்க பாரு, ஏய் என்ன பேசுறா பாருடா.
ஏய் அவளை விடுங்கன்னு நான் சொன்னா கேட்க மாட்டேடா.
என்னடா பண்றதுக்கு அவளை எனக்கு இழுத்த?
ஒன்றும் தேவையில்லை, அவளை என்கிட்டே இருக்கட்டும், நீ வேலையை பாரு.
தப்பா புரிஞ்சுட்டு இருக்கா நீ வேற.
எந்த விளக்கமும் கொடுக்க தேவையில்லை, அவளை அவளா விட்டினாலே போதும்.
உன் அம்மா குட்டியில குட்டியில என் செல்லம்ல, இங்க வா இங்க வா. ஏன்
ஆனால் யாரும் இந்த விஷயத்தை பற்றி பேச வேணாம்னு சொல்லுங்க. இப்போ நம்ம கல்யாண கதை தானே பேச போகிறோம், அது மட்டும் பேசலாம். எனக்கு வேற எதுவும் பேச தயாரா இல்லை, எதுவும் கேட்க தயாரா இல்லை.
அங்க போயிட்டு அவ்வளோ சப்போர்ட் பண்ணிட்டு என்னை தள்ளி வைக்கிறான். தனியா விட்டாலே ரொம்ப யோசிப்போம் போல. அதான் யோசிச்சுட்டு மூணு இருக்கானே தெரியல.
ஏன்டா வெளியே போனேன்? இல்லை எங்கள்கிட்ட சொல்லிருக்கலாம்ல.
உன்கிட்ட சொல்றதுக்குள்ள நீ அவனும் போயிட்ட. சரி நீங்க போயிட்டு இப்படி வரதுக்குள்ள பார்த்தா கையில அவளும் போயிட்டாங்க. ஒரு ஆயிரம் இருப்பாங்கன்னு நினைச்சு நான் போயிட்டேன். கடைசியில் பார்த்தா எல்லாரும் போயிட்டு இருக்காங்க. எனக்கு தெரியும்.
எனக்கு அப்படி என்ன தலை போகிற வேலை அவளை விட்டுட்டு போகிறத விட கூட்டிட்டு போயிருக்கலாம். இல்லை எங்கள்கிட்ட சொல்லியிருந்தா நாங்களே கூப்பிட்டு போயிருப்போம்ல.
ஏய், அவன் அலைச்சல் வேண்டான்னு யோசிச்சேன்.
வீட்டுக்குள்ள தனியாக நடக்க முடியாம இருந்தா யோசிச்சுப்பாரு எப்படி தோணுன்ட்டு. ஓடிக்கிட்டே இருந்தவளுக்கு அந்த இடத்துல தனியா இருக்கும், யாருமே இல்லை, இப்போ இங்கேருந்து நகரணும் முடியலன்னும் போது அவளுக்கு எவ்வளோ யோசனை வந்திருக்கும்.
அதை மறந்துட்டேன்டா நான். அடுத்ததுக்கு அவளை மாடியில் வேற விட்டு போயிட்டேன்.
அட்லீஸ்ட் ஹாலில் விட்டுருந்தீங்கனாலாவது பரவாயில்ல, நகர்ந்து நகர்ந்து எதாவது பண்ணியிருப்பா.
ஆமாண்டா, வராண்டால ஏதாவது உட்காந்து கொஞ்சம் ரோடு ஏதாவது வேடிக்கை பார்த்துருப்பா.
தப்பெல்லாம் பண்ணு, அப்புறம் கோமா தான் இருப்பா. தயவுசெய்து நீ கூப்பிடாத, அவளை சமாதானம் பத்தாது.
அது என்னால முடியாது. அவங்க என்கிட்ட கோச்சிட்டு இருந்தா தெரியும்ல.
பரவாயில்ல, பண்ண வரைக்கும் போதும்.
மற்ற சடங்கெல்லாம் நடத்துறீங்களா இல்லை அதுவும் நடத்த மாட்டீங்களா?
அதெல்லாம் நடத்தாமலையா? அதெல்லாம் நடத்துவோம்ல.
அப்ப சரி.
ஆமா, இங்க நலங்கு எத்தனை நாள் பத்திரிக்கை பார்த்தா ஞாபகம் இல்லையே.
5 நாள்டா. 5 நாள் மட்டும் பந்தக்கால் நடுறோம்.
ஓ ஓகே ஓகே. அப்ப அன்னைக்கு காலையில பந்தக்காலு என்ன நலங்கு, ஈவினிங் சாதா நலங்கா?
ஆமா, வீட்டு நலங்கு.
மறுநாள் உன் நலங்கா?
இல்லை, ஃபர்ஸ்ட் டேவே நான் நலங்கு வைக்கலான்ட்டு இருக்கேன். பந்தக்கால் ஈவினிங்கே.
ஏன்டி ஏன்?
அம்மா வீட்டு நலங்கு மறுநாள் காலையில வச்சுக்க சொல்லிட்டேன். அதனால அந்த சாயந்தரம் என் நலங்கு. ஏன்னா மறுநாள் காலையில அவங்க பெரியம்மா வீட்டுல இருந்தெல்லாம் வந்துடுறாங்க.
அதனால ஒன்னும் கூட ஜோடி சேர்ந்து வைக்க கூடாதுன்ட்டு.
அதே மாதிரி எனக்கு காலைல நலங்கும் வேண்டாம். காலையில நம்ம ரொம்ப பேர் கூப்பிட மாட்டோம். ஈவினிங்னா தான் நிறைய பேர் இன்வைட் பண்ணுவோம். அதனால ஈவினிங்.
சூப்பரு. டப்பாலாம் இருக்கு.
இந்த கால் நடும்போது நலங்கு வைக்கும் போதெல்லாம் வரவங்களுக்கு கொடுக்கணும் ரிட்டன் கிஃப்ட். அதுக்கு அம்மா வீட்டு சைடு நலங்கு வைக்கும்போது, வீட்டை நலங்கு வைக்கும் போதெல்லாம் கொடுக்கறதுக்கு. அதுக்கப்புறம் நான் நலங்கு வைக்கும் போது அன்னைக்கு கொடுக்கணும்ல, அதுக்கு.
ஓ ஓகே ஓகே. அப்படின்னா வீட்டு நலங்கு ஒன்று, உன் நலங்கு ஒன்று, உங்க அக்கா நலங்கு ஒன்று, மூணு நலங்கு அவங்க அண்ணனுக்கு.
5 நாள் இருக்கே. அத்தைங்க 2 பேர் இல்லை, அவங்க வைப்பாங்க. அதுக்கப்புறம் பார்ப்பாங்க யாராவது வைப்பாங்க லொட்டு லொஸ்க்குன்ட்டு. அப்படி ரெட்டைப்படையாக வந்துச்சுன்னா ஆயத்தத்தை தனியாக வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இல்லை ஒத்தப்படையாகவே வந்துடுச்சுன்னா அவள் தான் விட்டுருவாங்க. ஜென்ரலாக வைக்கும்போது விட்டுருவாங்க.
ஓ அது வேற ஆட் நம்பர் ஈவன் நம்பர் பார்ப்பீங்கல்ல. ஏய் கையில கக்கு.
ஆனால் கேட்ட அம்மாவை அதுதான் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குன்னாங்க.
என்ன பேச்சுவார்த்தை?
பந்தக்கால் நட்டதுக்கு அப்புறம் நம்ம இதுல பொண்ணு மாப்பிள்ளை பாத்துக்க மாட்டாங்கல்ல.
இது பந்தக்காலத்துக்கு பொண்ணு மாப்பிள்ளை பார்க்க கூடாதா?
இப்போ என் கல்யாணம் தான், உன் கல்யாணம் இல்லை. பதறாத பதறாத.
அவனை கை கட்டுற தூரத்துல தான் இருக்க, மூஞ்சி உடச்சிரும் பார்த்துக்கோ.
அவரு உண்மைய சொல்றாரு.
என்ன என்ன திட்ட போறீங்களா என்ன?
உண்மையை சொல்லணும்னா கிட்டத்தட்ட அப்படிதான்.
என்ன போய் சொல்ற?
ஃபர்ஸ்ட் அவங்களை சித்தி வீட்டுல விடலான்னு பார்த்தாங்க. சித்தி வீடுனாலும் அத்தை முறை வருதா, ஸோ அங்கேயும் விடக்கூடாது. இருந்தா இவங்க இந்த வீட்டில தான் இருக்கணும். அண்ணா பக்கத்து வீட்டுல இருந்தாலும் அவங்க பார்த்துப்பாங்க. அதனால அண்ணாவை சித்தி வீட்டுல விடலாமா, இல்ல இவங்க இங்க அவர் அங்கன்ட்டு பார்த்துக்க விடாம பண்ணலாமா, என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க அங்க பந்தக்கால் 7 நாளா என்னவோ சொன்னாங்க, அப்பயே நட்டுருக்காங்க போல. நட்டுட்டு அவங்க இங்க வந்துருவாங்க. சடங்கெல்லாம் இங்கதான் பண்ண போறாங்க. ஏன்னா கேரளாக்கு போகலாமான்னு யோசிச்சா திருப்பி இவங்க போயிட்டு திருப்பி 4 நாள் கழிச்சு கிளம்பி இங்கே தான் வரணும். அதுக்கு பொண்ணு அலையிறதுக்கு பதிலாக அவங்களே வந்துடலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இன்னும் எதுவும் கன்ஃபார்ம் ஆகல. சித்தி என்ன சொன்னாங்கன்னா, எங்க வீடு தானே கணக்கு இல்லை, அது எங்க வீடா பார்க்காதீங்க, அவங்க ஆயா தாத்தா வீடா பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்லை உங்களை ஊருக்கு கூட்டு போலாமா, அது யோசனையாவே இருக்கு. இல்லை சித்தி வந்து பக்கத்துல இருக்குல்ல வீடு, ரெண்ட் ஹவுஸு, அதில் ஒன்று இப்போ வெக்கேட் ஆகுது, அதை க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. அது வாடகை விடாம வேணா அவங்க அம்மா அப்பா இவங்க 3 பேரும் அங்கே தங்க வைக்கலாமா, அது மாதிரி பல யோசனைகள் போய் கொண்டிருக்கிறது.
ஓ, ஒரு வீடு காலி ஆகுதா?
இல்லை காலி ஆயிடுச்சு, இப்போ ஆளுங்க வந்து பார்த்துட்டு இருக்காங்க. சரி அது வாடகை விடாம இந்த ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் விடலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. உங்க மேரேஜ் ஆன நைட்டே கேரளாக்கு போயிடுறதுனால மற்ற விஷயம் எல்லாமே கேரளா.
மற்ற விஷயமா அப்படின்னா?
சடங்கு ஜென்ரலாக சொன்னேன். அதனால அவங்க அம்மா வீட்டு கணக்கு போகணுன்றதுனால இவங்க அங்கே போயிடுறாங்கல்ல, மற்றதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க. ஸோ ஆப்வியஸ்லி அவங்க அங்கே போயிடுறாங்க. அதனால யோசிக்கிறாங்க, இல்லை கல்யாணம் முடிஞ்சு நைட் இங்கே இருந்துட்டு மறுநாள் கிளம்பலாமா, ஒரே கன்ஃபியூஷனாக தான் இருக்கு. அவங்க என்ன முடிவு பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. அம்மா இப்படிதான் சொன்னாங்க, ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்றாங்கடி, ஒன்றும் புரியல அப்படின்னு சொன்னாங்க. அதனால இந்த வீடு எடுத்துட்டா அதை அவங்க வீடாக கன்சிடர் பண்ணி இங்கே இருந்து எல்லாம் முடிச்சுட்டு மறுநாள் கிளம்புவாங்களா, இல்லை மேரேஜ் ஆன நைட்டே கிளம்புவாங்களா, எதுவும் தெரியாது.